இது ஐஸ்கிரீமே கிடையாதுங்க. ஆனால் ஐஸ்கிரீம் மாதிரியே ரொம்ப டேஸ்டான ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ரெசிபின்னு சொல்லலாம். இந்த ரெசிபி நீங்கள் சாப்பிட்றது மூலியமாக ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர் தைராய்டு எல்லாமே கட்டுக்குள்ளே வரும்னு சொல்கிறாங்க. எக்கச்சக்கமான ஊட்டச்சத்துக்களும் நார்ச்சத்துக்களும் உள்ள ரொம்ப டேஸ்டான ரெசிபின்னு சொல்லலாம். இதை சாப்பிட்றது மூலியமாக உடம்புக்கு குளிர்ச்சி தருதுங்க. இந்த வெயில் காலத்தில் ரொம்ப ரொம்ப இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல தர்பீஸ் எடுத்துக்கலாம். தர்பீஸை வந்து கட் பண்ணி பீசஸாக எடுத்துக்கலாம். நல்லா ரெட்டிஷான தர்பீஸாக அந்த சிகப்பு பகுதியை மட்டும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கால் பகுதி தர்பீஸ் வந்து எடுத்திருக்கேன். இந்த தர்பூசணி நம்ம சேர்க்கறது மூலியமாக பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து உடம்புல அதிகமாக இருக்கும். அதோடு இல்லாமல் நம்ம செரிமான பிரச்சனையை சரி பண்ணுது. உடலில் நீர்ச்சத்து ஒரு குறைவாக உள்ளவங்க இந்த தர்பூசணியை வெயில் காலத்தில் இந்த போல் எடுத்துக்கோங்க. இது மாதிரி எடுக்கும் போது நமக்கு செரிமான பிரச்சனை கூட சரியாதுங்க. வந்து அப்படியே தண்ணி ஊற்றாமல் பிளெண்ட் பண்ணி நம்ம வடிகட்டி எடுத்துக்குவோம். ஸோ இதுவும் இருக்கட்டும். நம்ம இதில் சேர்க்கக்கூடிய எல்லா பொருட்களுமே ரொம்ப வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டுன்னு சொல்லலாம். அதனால தான் நமக்கு வந்து இதை சாப்பிட்றது மூலியமாக நம்ம உடம்பு வந்து எப்பவுமே வந்து புத்துணர்ச்சியாக எனர்ஜெட்டிக்காக வந்து செயல்படுதுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம தர்பீஸை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் வந்து இளம் தேங்காயை அந்த மாதிரி துருவி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரெசிபி செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ தர்பூஸ் வந்து அந்த தர்பூசணியோட ஜூஸ் வந்து ஒரு 2லேருந்து 3 கப்பு நீங்கள் தாராளமாக இதில் சேர்த்துட்டு இதில் நம்ம சேர்க்கக்கூடிய அந்த ஒரு முக்கியமான பொருள் என்னென்னா அகர் அகர் தான் சேர்க்க போகிறோம். இதை வந்து கடல் பாசின்னு சொல்லுவாங்க. இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கும்.
நம்ம வந்து ஜூஸ் வந்து கொதிக்கும் போது இந்த அகரகரை நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது 10 கிராம் அகரகரில் வந்து ஒரு பாதி அகரகர் இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு 1/4 கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப நேரம் நீங்கள் கொதிக்க வைக்க வேணாம். சர்க்கரை கரைஞ்சோடனே இதை நீங்கள் எடுத்து ஃபில்டர் பண்ணி ஒரு ட்ரேல வந்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து தர்பூசணி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. இதை வந்து நம்ம ஜெல்லியாக வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்க போகிறோம். இப்போ வந்து இதில் குட்டி குட்டி பீஸான அந்த தர்பீஸை வந்து நம்ம போட்டுக்கிறோம்.
அடுத்து
இதாவது நொங்கு சுளை, அதாவது உடம்போட சூட்டை தணிக்கக்கூடியதில் முக்கிய பங்கு நொங்கு தாங்க வகிக்குது. இதில் பொட்டாசியம் சத்துக்கள் எக்கச்சக்கமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. இந்த நொங்கு வந்து இப்போ ஒரு சொலையே பார்த்தீங்கன்னா 10 ரூபாய். முன்னெல்லாம் 10 ரூபாய்க்கு 3 கொடுத்தாங்க. நான் ஒரு 5 சொலையை இந்த மாதிரி கையில் வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ஒரு
சின்ன கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு பாதி அகர் அகரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது அகர் அகர் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். கடல் பாசி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ அகர் அகர் கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து மறுபடி வந்து ஒரு 1/4 கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இதில் வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து பால் சேர்த்துக்கலாம். திக்கான பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு பால் சேர்த்ததுக்கப்புறம் உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க பால் சேர்க்கணும், இல்லாட்டி முறிஞ்சு போயிடும். இப்போ கரெக்டாக வந்து நம்ம ஏற்கனவே ட்ரேல ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள். அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் நம்ம துருவி வச்சுருக்க அந்த தேங்காய் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, எலசாக இருக்கும். அதாவது இளநி கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். அந்த துருவலோடு இதை சேர்த்துட்டு நொங்கு, தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் பால் அகரகரோடு சேர்த்து மேலே ஒரு லேயராக இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் போலவே வரும். பசங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ ஃபைனலாக வந்து நான் இதில் தேங்காய் பால் வந்து மேலே ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு இந்த ட்ரேல உள்ளதை அப்படியே கவுத்துட்டு நம்ம பீசஸாக கட் பண்ணோம்னா டபுள் லேயர் வரும். இதில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மிஸ்டேக்கை பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் லேயர் நம்ம ஊற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் செகண்ட் லேயர் ஊற்றணும். நான் கொஞ்சம் அவசரப்பட்டு சீக்கிரமாக ஊற்றுனதுனால கொஞ்சம் ரெண்டும் மிக்ஸ் ஆகிடுச்சு. நீங்கள் நல்லா மொதல் லேயர் வந்து நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறம் செகண்ட் லேயர் ஊற்றிட்டு நல்லா ஆற வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பாருங்கள், அவ்வளோ ஒரு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இந்த அடிக்கிற வெயிலுக்கு உங்கள் பசங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செய்யணும்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். இதை தேங்காய் பாலோட வச்சு சாப்பிடும் போது அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ஜெல்லி ஃப்ளேவர் வந்து ஜெல்லினே கண்டே பிடிக்க முடியாது. அப்புறம் என்னங்க, இந்த ரெசிபியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்னு உங்கள் பசங்களுக்கு இந்த அடிக்கிற வெயிலுக்கு கொடுத்தீங்கன்னா அப்புறம் அவ்வளோதாங்க, இதுக்கு அடிக்டே ஆயிடுவாங்க. ஸோ அப்புறம் என்னங்க, சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய இந்த நொங்குவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தர்பூசணியாக இருக்கட்டும், ரொம்பவே விலை மலிவாக தான் கிடைக்குது. இந்த மாதிரி டைமில் இப்படி ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான அகர் அகர் கடல் பாசியை வச்சு ரொம்ப சூப்பரான டேஸ்டான ரெசிபியை செஞ்சு அசத்துங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you.